அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெறுகிறாருங்க. சுக்கிரன் உச்சபலம் பெறக்கூடிய இந்த நேரம் என்பது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் அமையக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். ராசிக்கு சகாயமானவராக திகழக்கூடிய சுக்கிரன் ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக விளங்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சபலம் பெறக்கூடிய இந்த நேரம் என்பது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தனாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானமாகிய பன்னிரண்டில் சுபத்துவ பாதையில் உச்சம் பெறுகிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெறுவதால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வீண் விரயம் என்று நினைக்கக்கூடிய செலவுகள் கூட தற்போது சுப விரயங்களாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. குறிப்பாக எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடையில்லாமல் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. காரியங்களை கை நழுவி செல்ல விடாமல் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க மேசராசிக்காரர்களுக்கு. எனவே நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல நல்ல காரியங்கள் சுப விரயங்கள் நிறைவாக கைகூடும். ஏனென்றால் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெற்று விரயத்தில் மோட்சஸ்தானமாகிய பனிரெண்டில் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் என்பது கலைத்துறை அரசியல் துறையில் கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை சுக்கிரன் உச்சபலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். தற்போது உச்சம் பெறுவதிலிருந்து சுமார் அடுத்த இரண்டு மூன்று மாத காலத்தில் இதே இடத்தில் வலம் வரப்போகிறார். நேர்கதியிலும் வக்ரகதியிலும் உச்சம் பெற்ற அமைப்பில் சுமார் ரெண்டு மாதத்திற்கு மேலாக வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நினைப்பதை விட காரிய வெற்றிகள் கைகூடும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கனகச்சிதமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு நிறைவாக உண்டு. இந்த தருணத்தில் இல்லம் தேடி பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் சிறந்த தருணமாகவும் இந்த வேலையை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு அதிகமான வியாதிகளும் உடல் சோர்வும் ஏற்படுவதால் எந்த வேலையும் செய்யாமல் எப்போதும் ஓய்வெடுத்துக் கொண்டே இருக்கிறார். அவர் உடல் முழுக்க பல்வேறு வகையான வியாதிகளால் பாதிக்கப்பட்டு எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலில் மருத்துவரை சென்று பார்க்கிறார். மருத்துவர்கள் அவரை பரிசோதித்து அவருக்கு பல வைத்தியங்களை செய்தாலும் அது பெரிய அளவில் பலன் தரவில்லை. அவர் எப்போதும் சோர்வடைந்த நிலையிலே தான் இருக்கிறார். அப்போது அந்த நபரை ஒரு நபர் சந்திக்கிறார். அந்த நபர் சொல்கிறார், நான் உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். என்னிடம் நாற்பத்தி ஐந்து மாத்திரைகள் இருக்கிறது. இந்த மாத்திரையை நாற்பத்தி ஐந்து நாட்கள் மட்டும் பயன்படுத்தினால் உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கிவிடும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நான் அதை பயன்படுத்துகிறேன் என்று அந்த பாதிக்கப்பட்ட நபர் சொல்கிறாருங்க. ஆனால் அதற்கு ஒரு கண்டிஷன் இருக்கிறது, கட்டளை இருக்கிறது. இந்த மாத்திரையை நீ எப்போது பயன்படுத்த வேண்டும் என்றால் உன் உடல் முழுக்க வேர்வையால் நனைய வேண்டும். வேர்வை வேர்த்ததற்கு பிறகுதான் இந்த மாத்திரையை நீ பயன்படுத்த வேண்டும். வேர்வையை துடைத்துவிட்டு வேர்வை அடங்கியவுடன் இதில் ஒரு மாத்திரையை முழுங்கிவிட்டு தூங்கிவிடு. அதற்கு பிறகு இதே போன்று நாற்பத்தி ஐந்து நாட்களும் செய்து வந்ததற்கு பிறகு என்னை வந்து பார் என்று சொல்லி அவருடைய விலாசத்தையும் கொடுத்துவிட்டு அங்கிருந்து அந்த நபர் சென்று விடுகிறார். இதை பயன்படுத்தினால் சரியாகுமா என்ற நம்பிக்கை இல்லை என்றாலும் அவர் முதலில் அந்த மாத்திரையை எடுத்து பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறார். அப்போது வேர்வை வேர்த்து அடங்க வேண்டும் என்று சொன்னது ஞாபகத்திற்கு வந்தவுடன் உடனடியாக அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாருங்க. வெகு தூரம் சென்று திரும்பி வரும்போது வேர்வை வேர்த்து உடல் முழுக்க வேர்வையாக இருக்கிறது. வேர்வையை துடைத்து வேர்வையை போனதற்கு பிறகு அந்த மாத்திரையை போட்டுக்கொண்டு அன்று உறங்கி உறங்கி விடுகிறார். அதே போன்று பல நாட்கள் முயற்சி செய்கிறாருங்க. குறிப்பாக பத்து பதினைந்து நாட்களில் அவர் வேர்வை வருவதற்காக வேலை எதுவும் செய்யவில்லை. சுமார் ஒரு இரு கிலோமீட்டர் தூரம் மட்டும் நடந்து சென்றார் முதலில். பிறகு ஓடினார், வேர்வை வந்தது. அதனால் அந்த மாத்திரையை போட்டு தூங்கி விடுகிறார். இப்படியே அவர் சில நாட்கள் செய்து கொண்டிருக்கிறாருங்க. ஒரு மாதம் முடிவதற்குள் அவருடைய உடலில் இருந்த அத்தனை வியாதிகளும் பறந்து போய்விடுகிறது. உடனே அந்த நபர் கொடுத்த விலாசத்திற்கு சென்று மீதி இருந்த மாத்திரை எனக்கு தேவையில்லை, முப்பது மாத்திரையிலே இது சரியாகிவிட்டது என்று சொல்லி அவரிடம் அந்த மாத்திரையை கொடுக்கலாம் என்று அவரை சென்று பார்க்கிறார். அவரிடம் நீங்கள் கொடுத்த மாத்திரை நன்றாக வேலை பார்த்தது, எனக்கு எல்லா வியாதியும் இப்போது சரியாகிவிட்டது, மீதி மாத்திரை எனக்கு தேவையில்லை, நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அப்போது அவர் சொல்கிறார், நான் கொடுத்தது ஒன்றும் பெரிய மாத்திரையெல்லாம் அல்ல, சாதாரண மூலிகை முட்டாய் மாதிரி இருக்கக்கூடிய மாத்திரை தான் இது, உனக்கு பலன் கொடுக்கவில்லை, நீ செய்த செயல்தான் உன்னுடைய உடலில் இருந்த அத்தனை வியாதிகளையும் போக்கி உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் சுக்கிரன் இந்த வேளையில் உச்சபலம் பெறும்போது நாம் சிறு முயற்சி செய்தாலும் நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் சிறு முயற்சி கூட இல்லத்தில் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது.
உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீங்களே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அத்தனை காரியங்களையும் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் உறவு வலுப்பெறும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல ஊதியம் இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருப்பதால் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தும் மேசராசிக்காரர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள், திடீரென அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்தை நிலவரத்தில் ஏற்படக்கூடிய போட்டிகளை நன்கு கணித்து லாபத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாற்றுகிறாருங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட தொழில்துறையில் முதலீடுகளை சரியாக மேற்கொண்டு சிறப்பான மாற்றத்தை பெறும் அற்புதமான தருணமாக சுக்கிரன் இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். கலைத்துறையில் மிக பெரிய அளவிலான பிரமாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக அமைவதோடு அரசியலில் எதிர்பார்க்கக்கூடிய வருகின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலிலும் அதே போன்று இடைத்தேர்தலிலும் மாநில தேர்தலிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சரியாக இந்த தருணத்தை அரசியல் சார்ந்த பணிகளில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வளர்ச்சி உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் சிறு சிறு முயற்சி கூட பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு செய்தியாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தேவையற்ற பிரச்சனைகளை விலக்கி பெண்மணிகள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளும் தருணமாக இந்த வேளை அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் அற்புதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.